கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் சுபு தொழுகைக்காக எழுவாரோ, சுபு தொழுகைக்காக எந்திரிப்பார் இல்ல, படுக்கை, மெத்தை, மனைவி, மக்களை உதறிவிட்டு என்னுடைய அல்லாஹ் அழைத்து விட்டான் என்று யார் சுபு தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு செல்வார்களோ அவரை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவரிடம் சொல்கிறான், வானவரே, என்னுடைய அடியானை பார், என்னுடைய ரஹமத்தை பெறுவதற்காக, என்னுடைய தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்காக என்னிடம் வருகை தந்திருக்கிறான். நீங்கள் சாட்சியாக இருங்கள், நீங்கள் சாட்சியாக இருங்கள். அந்த அடியான் எதை கேட்பானோ அனைத்தையும் நான் வழங்குவேன், நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களை பார்த்து சொல்வான். சகோதரர்களே, எப்போங்க? சுபு தொழுகை, சுபு தொழுகை, சுபு தொழுகை. சுபு தொழுகை இருக்கிறது ஒரு சாதாரண தொழுகை அல்ல, அல்லாஹ்வுடைய அருட்கொடை. யார் சுபு தொழுகை கொண்டு அன்றைய நாளை ஆரம்பிக்கின்றார்களோ அவருடைய எல்லா வேலைகளும் பூர்த்தியாகும். அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். அல்லாஹ் அந்த நாட்களில பரக்கத் செய்கிறான். அல்லாஹ்வுடைய உதவி உமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். எப்போ தெரியுமா? சுபு தொழுகையை கொண்டு நாட்களை ஆரம்பிங்க. இல்லைன்னு வச்சுக்கங்களேன், நீ எவ்வளவு தான் ஐடியா செய்தாலும், எவ்வளவு தான் முன்னேற்றம் உமக்கு தெரிந்தாலும் அதில் ஒரு பக்கம் அழிவு இருந்து கொண்டே இருக்கும். எனவே அன்பானவர்களே, சுபுடைய தொழுகை எந்த காரணத்தை கொண்டும், எந்த காரணத்தை கொண்டும் விடாதீர்கள், விடாதீர்கள். ஏனென்றால் அப்பேற்பட்ட பாக்கியம் அந்த சுபு தொழுகையில் இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வஷ்ஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன். ஸதகல்லாஹுல் அஸீம். قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சூரா ஆல் இம்ரான் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே சொல்கிறான், வத்தகுல்லாஹ லஅல்லகும் துஃப்லிஹூன். யார் அல்லாஹ்வை அஞ்சுவார்களோ, யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சி கட்டுப்பட்டு நடப்பார்களோ, ஹௌஃபே குதா யாருடைய உள்ளத்திலே இருக்கிறதோ, லஅல்லகும் துஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றி அடைந்தவர்கள், அவர்கள் தான் வெற்றியாளர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே தெளிவாக அழகாக எடுத்து காட்டுகிறான். அன்பானவர்களே, இந்த உலகத்திலே யாரிடத்திலே எவரிடத்திலே இரையச்சம் இருக்கிறதோ, இறை பற்று இருக்கிறதோ, கௌஃபே ஹுதா இருக்கிறதோ, அவர்தான் தனிமையில் இருந்தாலும் சரி, கூட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, பேணுதலாக இருப்பார். ஏன்? காரணம் என்ன? அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் இரையச்சம் நம்முடைய உள்ளத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். அன்பானவர்களே, மறுமை நாளிலே சொர்க்கத்திலே அறிவிக்கப்படும், ஓ மக்களே, இன்றையிலிருந்து நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள், உங்களுக்கு எந்த நோயும் வராது. ஓ மக்களே, இன்றிலிருந்து நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள், உங்களுக்கு எந்த நோயும் வராது. அதே போல ஓ மக்களே, நீங்கள் என்றென்றும் உயிரோடு இருப்பீர்கள், உங்களுக்கு மரணம் என்பது வராது. மரணத்திற்கே மரணம் தரப்படும்.
மேலும் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, சதா காலமும் எந்த அளவுக்கு என்றால் எப்போதும் சொர்க்கத்திலே மனிதன் வாலிபராக இளைஞராக இருப்பான். அவருக்கு முதுமை என்பது இருக்காது. அதே போல மறுமையிலே சொர்க்கத்திலே ஒரு நபர் என்ஜாய் பண்ணி கொண்டிருப்பார். எந்த அளவுக்கு என்றால் சுபிட்சம் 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 நற்செய்து மட்டுமே அவர் கேட்பார். கஷ்டங்கள், சிரமங்கள், வேதனைகள், விரக்திகள் எதுவுமே அவரை தீண்டாது. மறுமை நாளிலே ஒரு நபர் அறிவிப்பு செய்வார், ஓ மக்களே, இந்த பாக்கியம் அனைத்தும் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். அந்த நபர் யார் தெரியுமா? இரையச்சம் உள்ளவர், இரையச்சம் உள்ளவர். இந்த உலகத்திலே வாழும் போது யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதருடைய இதாஅத் செய்தார்களோ அவர்களுக்கு தான் அந்த பரிசு கிடைக்கும், அவர்களுக்கு தான் அந்த பரிசு கிடைக்கும். எந்த அளவுக்கு என்றால் சொர்க்கத்திலே சென்று விட்டால் நிரந்தரமாக உயிரோடு இருப்பார். மரணம் என்பது அவருக்கு இருக்காது. இளமையாக இருப்பார், முதுமை என்பது அவரை தீண்டாது. அன்பானவர்களே, மறுமை நாளிலே சொர்க்கத்திலே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், சந்தோஷம், மகிழ்ச்சியை தவிர வேறு ஒன்றுமே இருக்காது. இந்த பரிசு அல்லாஹ் யாருக்கு தருகிறான் என்றால் எவரிடத்தில் இரையச்சம், இரையச்சம், அல்லாஹ்வுடைய பயம், தக்வா இருக்கிறதோ அவர்களுக்கு தான் இந்த பரிசை அல்லாஹ் வழங்குகிறான். எனவே அன்பானவர்களே, நாம் அனைவரும் இதை பெறுவதற்காக முயற்சிக்க வேண்டும். மேலும் பாருங்க அன்பானவர்களே, அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துவா கேளுங்கள். துவா கேட்டுக்கொண்டே இருங்கள். துவா கபூல் ஆனாலும் சரி, துவா கபூல் ஆகாட்டியும் சரி. ஏன் தெரியுமா? உங்களுடைய துவா கபூல் ஆகிறது என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். துவா கபூலாக தாமதப்படுகிறது என்றால் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய துவாவை அல்லாஹ் ரசிக்கிறான். உங்களுடைய பாவனை இருக்குல்ல, துவா கேட்கக்கூடிய ஆட்சி அந்த பாவனை இருக்கிறதே அல்லாஹ் விரும்புகிறான். அதனால் தாமதப்படுத்துகிறான், தாமதப்படுத்துகிறான். எந்த அளவுக்கு தாமதம் என்றால் உம்முடைய உரிய நேரம் வந்துவிட்டால் நீங்க கேட்டது அனைத்தையும் தந்து விடுவான். திக்கு முக்காடி போவோம், திக்கு முக்காடி போவோம். அந்த அளவுக்கு அல்லாஹ் வாரி வழங்குவான். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்விடத்தில் கேட்பதை விட்டு எப்போதும் நிராசை அடையாதீர்கள். அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருங்கள். கேட்டுக்கொண்டு இருப்பதும் கூட மிகப்பெரிய ஒரு இபாதத். அன்பானவர்களே, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, அல்லாஹ் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் சுபு தொழுகைக்காக எழுவாரோ, சுபு தொழுகைக்காக எந்திரிப்பார் இல்ல, படுக்கை, மெத்தை, மனைவி, மக்களை உதறிவிட்டு என்னுடைய அல்லாஹ் அழைத்து விட்டான் என்று யார் சுபு தொழுகைக்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு செல்வார்களோ அவரை பார்த்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவரிடம் சொல்கிறான், வானவரே, என்னுடைய அடியானை பார், என்னுடைய ரஹமத்தை பெறுவதற்காக, என்னுடைய தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்காக என்னிடம் வருகை தந்திருக்கிறான். நீங்கள் சாட்சியாக இருங்கள், நீங்கள் சாட்சியாக இருங்கள். அந்த அடியான் எதை கேட்பானோ அனைத்தையும் நான் வழங்குவேன், நீங்கள் சாட்சியாக இருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களை பார்த்து சொல்வான். சகோதரர்களே, எப்போங்க? சுபு தொழுகை, சுபு தொழுகை, சுபு தொழுகை. சுபு தொழுகை இருக்கிறது ஒரு சாதாரண தொழுகை அல்ல, அல்லாஹ்வுடைய அருட்கொடை. யார் சுபு தொழுகை கொண்டு அன்றைய நாளை ஆரம்பிக்கின்றார்களோ அவருடைய எல்லா வேலைகளும் பூர்த்தியாகும். அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். அல்லாஹ் அந்த நாட்களில பரக்கத் செய்கிறான். அல்லாஹ்வுடைய உதவி உமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். எப்போ தெரியுமா? சுபு தொழுகையை கொண்டு நாட்களை ஆரம்பிங்க. இல்லைன்னு வச்சுக்கல, நீ எவ்வளவு தான் ஐடியா செய்தாலும், எவ்வளவு தான் முன்னேற்றம் உமக்கு தெரிந்தாலும் அதில் ஒரு பக்கம் அழிவு இருந்து கொண்டே இருக்கும். எனவே அன்பானவர்களே, சுபுடைய தொழுகை எந்த காரணத்தை கொண்டும், எந்த காரணத்தை கொண்டும் விடாதீர்கள், விடாதீர்கள். ஏனென்றால் அப்பேற்பட்ட பாக்கியம் அந்த சுபு தொழுகையில் இருக்கிறது. அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் சில குடும்பத்திலே பார்ப்போம். குடும்பத்திலே மூத்தவர் இருப்பார். தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு வராசத்துடைய சொத்து பொத்து இருக்கும். என்ன செய்வார் தெரியுமா? நான் தந்தையோடு இருந்தேன், அப்பாவோடு இருந்தேன், உழைத்தேன், சம்பாதித்தேன் என்று சொல்லி அவருடைய சொத்தை எல்லாம் ஆட்டை போடுவான். எந்த அளவுக்குன்னா, தன்னுடைய சகோதர சகோதரியுடைய சொத்தை எடுத்துக்கொண்டு, அபகரித்துக் கொண்டு, திருடி கொண்டு எப்படி வள்ளலா காட்டுவார் தெரியுமா? பள்ளிவாசலுக்கா 1 லட்சம் ரூபாய், 1 லட்ச ரூபாய் டொனேஷன் எதுப்பான். மதரசாவுக்கா இவ்வளவு காசு கொடுங்க, முதியோர் இல்லத்துக்கா இவ்வளவு காசு கொடுங்க, எத்தீம்கானாவா இவ்வளவு காசு கொடுங்க, காக்கா குருவி பறவைகளுக்கெல்லாம் தானியத்தை வழங்குவார். எந்த காசுங்க? அபகரித்த காசு, திருடிய காசு, எடுத்த காசு. இப்படி எவ்வளவு தான் நீ சதகா செய்தாலும் தர்மம் செய்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை உறுதி கொள்ளுங்கள்.
பல குடும்பங்களில் நடந்து கொண்டிருக்கிற சகோதரர்களே, தன்னுடைய அல்லாஹ் ஒரு தந்தை இருக்கிறார், அவருக்கு 4 குழந்தை இருக்கிறது என்று சொன்னால் அவர் உரியவுடைய பங்கை சரியாக தருவது தான் உண்மையான முஸ்லிம் அழகு. நான் உழைத்தேன், அப்படி இருந்தேன், எனக்கு அதிகம் என்று சொல்லி நீங்கள் தவறு செய்தால் மிகப்பெரிய குற்றம் இது. இதை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள் சகோதரர்களே. அன்பானவர்களை, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், கண்ணியமானவர்களே, ஒரு நபர் சக்கராத்துடைய நிலையில் இருக்கார். சக்கராத்துடைய நிலையில இருக்கிறார்னு சொன்னா பாதி உலகத்தில் இருக்கிறார், பாதி மறுமையில் இருக்கிறார். உலகத்துடைய உணர்வு அவருக்கு புரியும், மறுமையுடைய உணர்வும் புரியும். எந்த மனிதர் சக்கராத்தில் இருக்கிறாரோ அவர் சாலியான மனிதராக இருந்தால் ரஹமத்துடைய வானவர்கள் வருவாங்க, நற்செய்தி சொல்லுவாங்க, சொர்க்கத்தை காட்டுவார்கள், சொர்க்கத்துடைய கிஃப்டை காட்டுவாங்க. அப்போது அவன் சொல்லுவான், மன் அஹப்ப லிகா அல்லாஹ், மன் அஹப்ப லிகா அல்லாஹ், நான் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும், அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று அந்த சக்கராத் இருக்கிறான் மனிதன் அவன் சொல்லுவான். அதே ஒரு மனிதர் சக்கராத் இருக்கக்கூடியவர் கெட்டவராக இருந்தால் கருமை நிறைந்த வானவர் விகாரமாக மிகப்பெரிய மிக ஒரு கோரமாக அவரிடத்திலே கபருடைய வேதனை, அல்லாஹ்வுடைய தண்டனை, நரக நெருப்பை காட்டப்படும். அவன் சொல்லுவான், மன் கரிய லிகா அல்லாஹ், அல்லாஹ்வை சந்திப்பை வெறுப்பான். யார் உலகத்திலே கெட்டவனாக வாழ்ந்தானோ, அல்லாஹ்வுடைய உத்தரவை கேட்கவில்லையோ, மன் கரிய லிகா அல்லாஹ், அதாவது அல்லாஹ்வை சந்திப்பை வெறுப்பான். அன்பானவர்களே, சக்கராத்துடைய நேரத்திலே நம்முடைய பக்கத்துல மனைவி இருப்பாங்க, மக்கள் இருப்பார்கள், தாய் இருப்பாங்க, தந்தை இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க, சொந்த பந்தங்கள் இருப்பாங்க. ஆனா நம்மளால் சொல்ல முடியாது. அந்த நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். அப்போது நமக்கு உதவிக்கு வருவது தெரியுமா? ஈமான், அமல சாலி. நல்ல அமல் செய்தால் அல்லாஹ் உடனே சொர்க்கத்தை காட்டுவான். கெட்ட அமல் என்றால் அதே இடத்தில் நரகத்தை காட்டுவான். எனவே அன்பானவர்களே, நம்முடைய சக்கராத் நேரத்திலே தெரிந்துவிடும் நம்முடைய நிலை என்ன என்று. எனவே அதற்காக வேண்டி முயற்சிக்க வேண்டும். அந்த சமயத்தில் யாரும் உதவி செய்ய முடியாது, யாரும் உதவி செய்ய முடியாது. நம்முடைய ஈமான் அமல சாலித்தான் உதவிக்கு இருக்கும். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கவனத்தில் கொண்டு அமல் செய்வதற்காக முயற்சி செய்யுங்கள். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, قال رسول الله صلى الله عليه وسلم لا يزني حين الزاني وهو مؤمن.
யார் விபச்சாரம் செய்கிறானோ, ஒரு விபச்சாரன் ஒரு விபச்சாரி விபச்சாரம் செய்யும் நிலையிலே அவர்கள் முஃமினாக இருப்பதில்லை, அவர்கள் முஸ்லிமாக இருப்பதில்லை. அதே நிலையில மரணித்தால் காஃபிராக மரணிக்கிறார்கள். சொல்வது யாருங்க? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல லா யஸ்ரிகு ஸாரிக் ஹீன யஸ்ரிக் வ ஹுவ முஃமின். ஒரு திருடன், திருட்டு சம்பந்தமான எந்த விடயங்கள் இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் திருடும் போது ஈமான் அவரிடத்தில் இருப்பதில்லை. அதே நிலையில மரணித்தால் அவன் காஃபிராக மரணிக்கிறான், காஃபிராக மரணிக்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. அதே போல லா யஷ்ரபுல் கம்ர் ஹீனா யஷ்ரபு வ ஹுவ முஃமின். ஒரு மது அருந்தக்கூடியவன், சாராயத்தை குடிக்கிறவன், போதையில உள்ளவன், எந்த போதையாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் போதையில் இருக்கும் போது ஈமான் அவனிடத்தில் இருப்பதில்லை. அதே நிலையில் அவன் மரணித்தால், ஒரு முஸ்லிமாக இருந்து போதை உள்ள நிலையில மரணித்தால் அவன் காஃபிராக மரணிக்கிறான். சொல்வது யாருங்க? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசிச்சு பாருங்க, மௌத்துக்கு எங்க வரும் தெரியுமா? எப்போ வரும் தெரியுமா? எந்த நிலையில வரும் தெரியுமா? எனவே அன்பானவர்களே, இது போன்ற பாவங்கள், தவறுகள், குற்றங்கள் இருந்து விடுபட்டுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மரணம் ஒரு மனிதன் எந்த நிலை வரும் தெரியாது. மற்ற பாவங்கள் பரவாயில்லைங்க, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க அவன் காஃபிரா மௌத்தா போவான். எனவே அன்பானவர்களே, இது கடுமையான எச்சரிக்கை, கடுமையான எச்சரிக்கை. எனவே இந்த விஷயத்தை விழிப்புணர்வு கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு நபர் பள்ளியில மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்து துவா கேட்டுட்டு இருக்கார். ஒரு நபர் துவா கேட்டுக் கொண்டிருக்கிறார். யா அல்லாஹ், முதல்ல அல்லாஹ்வுடைய புகழ், இரண்டாவது ஸலவாத், மூன்றாவது கோரிக்கை. இந்த துவா கேட்கும் நேரத்திலே இந்த துவாவை ஆடு செய்து கொள்கிறார். அந்த துவா என்ன? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்த அல்லாஹு லா இலாஹ இல்லல்லதி அல்லாஹு லா இலாஹ இல்லல்லதி அஹத ஸமத் அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
இஸ்மே ஆசம், இந்த துவாவுடைய பேர் சொல்லுவாங்க இஸ்மே ஆசம். இந்த துவாவை யார் சேர்த்துக் கொள்கிறார்களோ, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, எப்பேற்பட்ட நற்செய்தி தெரியுமா அன்பானவர்களே? அல்லாஹ்வின் தூதர் எப்படி சொல்றாங்க பாருங்க. பள்ளிவாசலுக்கு வர்றாங்க, ஒரு நபர் துவா கேட்கிறாரு. துவா கேட்கும் போது இந்த இஸ்மாசத்தை சேர்த்துக் கொள்கிறார். திரும்பவும் கேளுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்த அல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹது ஸமது அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இஸ்மி ஆசம், இந்த துவாவை அந்த துவாவினை சேர்த்துக் கொள்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்து சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, இவருடைய துவா, இவர் துவா கேட்டார்ல, இந்த துவா ரத்து செய்யப்படாது என்றார்கள். எப்படிப்பட்ட பாக்கியமான துவா பாருங்க. அன்பானவர்களே, நீங்கள் துவா கேட்கிறீர்களே, அந்த துவாவிலே இந்த துவாவை சேர்த்துக் கொள்ளுங்கள். ஈஸியான துவா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்த அல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹது ஸமது அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த இஸ்மாதமை யார் சேர்த்துக் கொள்கிறார்களோ, அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, இவருடைய துவா ரத்து செய்யப்படாது, ரத்து செய்யப்படாது. எப்படிப்பட்ட உயர்ந்த துவா பாருங்க. எனவே அன்பானவர்களே, இது போன்ற துவாக்களை மரணம் செய்து நீங்களும் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கோரிக்கை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அன்பானவர்களே, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் இந்த உலகத்தில் பார்க்கிறோம், அவன் சொத்து என்று சொன்னால் இந்த உலகத்திலே அன்பானவர்களே, ஒரு நபர் இருக்கிறார், ஒரு தந்தை. அவருடைய பெருமதியான சொத்து எது தெரியுமா? சில பேர் நினைப்பாங்க, தங்கம் வைரம் வைரூடியத்தை சேர்த்து வச்சால் பெரிய விஷயம், சொத்து சுகங்கள் இருக்க வேண்டும், அடுக்குமாடி கட்டட வீடுகள் இருக்க வேண்டும், அதுதான் பெரிய சொத்து என்று. ஆனால் ஹதீஸில் வருகின்றது, அவருடைய பெற்றோருடைய உண்மையான சொத்து எது தெரியுமா? ஒரு சாலியான குழந்தை உருவாக்குவது. ஒரு பெற்றோருடைய உண்மையான சொத்து எதுவென்றால் ஒரு சாலியான நல்ல குழந்தை உருவாக்குவது. அந்த குழந்தை எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? உலகத்திலே இருக்கும் போது பெற்றோருக்காக வேண்டி, இறைவா என்னுடைய பெற்றோருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, அவருடைய ஆயுளை நீட்டிக்க செய்வாயாக, அவர் மீது கிருபை செய்வாயாக, அவருடைய வாழ்வாதாரத்தை பர்க்கச் செய்வாயாக என்று அந்த குழந்தை கேட்டால் அல்லாஹ் ஒப்புக்கொள்கிறான். இது உலகத்துடைய ஃபாய்தா. மறுமையில என்ன ஃபாய்தா தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹும்ம ஃபிர்லி, அல்லாஹும்ம ஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். அந்த குழந்தை, அந்த புள்ளை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் கரங்களை உயர்த்தி, இறைவா என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, என்னுடைய பெற்றோர்களின் பாவத்தை மன்னிப்பாயாக, என்னுடைய தாய் தந்தையுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் அனைத்து முஸ்லிம்களின் பாவத்தை மன்னிப்பாயாக என்று ஒரு குழந்தை கேட்கிறது. நாம் பெற்றெடுத்த மகன் கேட்கின்றானோ, நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், இந்த உலகத்திலே மறுமை நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள். இல்லைன்னு வச்சுக்க, எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும் எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் அவனுடைய நடத்தைகள் கெட்டு போய்விட்டால் எல்லாம் பாவமாக மாறிவிடும். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தில் கவனமாக இருங்கள், கவனமாக இருங்கள். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொர்க்கத்துல தொழுகை இருக்குமா? தொழுகை நோன்பு இருக்குமா? ஜக்காத் இருக்குமா? ஹஜ் இருக்குமா? உம்ரா இருக்குமா? தவாஃப் செய்வோமா? எதுவும் கிடையாது. என்ஜாய் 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 மட்டும் தான் சொர்க்கம். அந்த சொர்க்கத்திலே அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகாலு லிசாஹிபில் குர்ஆன் இக்ரா வர்தகி வரத்தில் கமா குன்த துரத்திலு ஃபி துன்யா. யார் குர்ஆன் ஓதப்படுமோ, அன்பானவர்களே, சொர்க்கத்தில மற்ற எந்த இபாதத்தும் இருக்காது. ஆனா ஒரு இபாதத் இருக்கும். அது எது தெரியுமா? குர்ஆன் ஓதுவது, குர்ஆன் ஓதுவது. யார் இந்த உலகத்திலே ஹாஃபித குர்ஆனாக இருந்தார்களோ, குர்ஆனுடைய வசனங்களை மனப்பாடம் செய்தார்களோ, குர்ஆன் படி அமல் செய்தார்களோ, அவரை அழைத்து சொல்லப்படும் இக்ரா வர்த்தகி, குர்ஆனை ஓதுங்கள், குர்ஆனை ஓதுங்கள். நீ எவ்வளவு குர்ஆனுடைய வசனங்கள் ஓதுகிறாயோ சொர்க்கத்தில் அவ்வளவு தரஜா தான் இருக்கும். 10 வசனம் மனப்பாடம் இருக்கா, அந்த அளவுக்கு தரஜாத் உங்களுக்கு தரப்படும். 1000 வசனங்கள் மனப்பாடம் இருக்கிறதா, அந்த தரஜாத்து உங்களுக்கு தரப்படும். 2000 வசனங்கள் மனப்பாடம் இருக்கிறதா, அந்த தரஜாத்துகள் தரப்படும். எந்த அளவுக்கு என்றால், ஃபைன்னா மன்சிலக ஃபைன்னா மன்சிலதக இந்த ஆஹிரி ஆயத்தின் தக்ரஉவா, உன்னுடைய வசனங்கள் எங்க முடிகிறதோ அங்கு தான் சொர்க்கத்தில் தரஜாத்து முடியும். அன்பானவர்களே, எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. சொர்க்கத்தில் மற்ற எந்த அமலும் இருக்காது. அல்லாஹ் குர்ஆன் ஓத சொல்லுவான், குர்ஆன் ஓத சொல்லுவான்.
அந்த குர்ஆனை யார் ஓதுகின்றார்களோ அவருடைய தரஜாத்துகள் உயர்த்து உயர்த்து உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கும். இல்லை என்று சொன்னால் சகோதரர் சிந்தித்து பாருங்க. எனவே தான் யாருக்காவது குர்ஆன் ஓத தெரியலன்னா வெக்கப்படாதீங்க, வெக்கவே படாதீங்க. மஹல்லாக்கள் இமாம் சார் இருப்பாங்கல்ல, அவன் லிங்க் வச்சு ஓதுங்க. அப்படி இல்லையா வீட்டுல வந்து ஓதி தரத்துல ஆள் இருக்காங்க. ஏன்னா இந்த காலத்து ரொம்ப மலிவாக மலிவாக கிடைப்பது ஒரே விஷயம் தெரியுமா? குர்ஆன் ஹதீஸ் தான். நீ படிக்கிறோன்னு சொன்னா வீட்டுல வந்து சும்மா சொல்லி கொடுத்த ஆள் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைத்தும் கூட நாம் குர்ஆனை ஓதவில்லை, குர்ஆனை ஓதவில்லை என்று சொன்னால் மறுமை நாளிலே அல்லாஹ்வுக்கு எந்த முகத்தை காட்டும் சிந்தித்து பாருங்க. என்னப்பா வைக்கும், என்ன அப்படிப்பட்ட வைக்கும்? குர்ஆனை விட ஒரு மகத்துவம், குர்ஆனை விட ஒரு சிறப்பு உலகத்தை யாராவது இருக்கிறதா? எனவே அன்பானவர்களே, குர்ஆனை ஓத தெரியவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். வெக்கமா இருக்கு, வயசாயிடுச்சு, வயசு நிறைவா இருக்கு, ஓதும்போது கஷ்டமா, அதை பத்தி சிந்திக்காதீங்க. அன்பானவர்களே, நல்ல முறையில் ஓதினால் ஒரு நன்மை தான். நீ திக்கிது ஓதுன வச்சுக்க, ஓத வரல கஷ்டப்பட்டு ஓதுனா ரெண்டு நன்மை. இதை விட ஒரு வாய்ப்பு அல்ல வேற யாருக்கா தருவானா? எனவே அன்பானவர்களே, குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் கண்டிப்பாக ஓத முயற்சி செய்யுங்கள். ஏன் என்று சொன்னால் மறுமை நாளிலே அந்த பலன் நம்ம கண் முன்னால் வந்து நிற்கும். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லது போல வத்தகுல்லா லஅல்லக்கும் துஃப்லிஹூன். இந்த உலகத்தில் யார் இறையச்சத்தோடு வாழ்வார்களோ, இந்த உலகத்தில் யார் இறையச்சத்தோடு வாழ்வார்களோ அவர்கள் தான் வெற்றி அடைந்தவர்கள். இந்த உலகத்தில் வெற்றி அடைந்தவர்கள், மறுமையில் வெற்றி அடைந்தவர்கள். எனவே மக்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பாக்கியத்தை உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தல்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துடன்.